الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعد ما بعد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவை நெருங்குவதற்கு அவனால் தரப்பட்ட அல் குர்ஆன் இதை விட சிறந்த ஒரு பொக்கிஷம் உலகத்தில் கிடையாது. எனவே அல் குர்ஆனுடன் நாங்கள் நெருங்கிய உறவும் தொடர்பும் உள்ளவர்களாக ஆக வேண்டும். அல் குர்ஆன் ஒவ்வொரு அடியானும் இபாதுர் ரஹ்மானாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறது. ஒவ்வொரு முஸ்லிமும் ஒவ்வொரு முஃமினும் இபாதுர் ரஹ்மானாக உலகத்தில் வாழ வேண்டும் என்று அல் குர்ஆன் பிரயாசப்படுகிறது. அல் ஃபுர்கான் என்கின்ற சூராவுடைய கடைசி இறுதியாக உள்ள பன்னிரண்டு வசனங்களில் இபாதுர் ரஹ்மானுடைய பண்புகளை பற்றி அல் குர்ஆன் பேசுகிறது. அந்த பன்னிரண்டு வசனங்களில் பதினைந்து பண்புகளை அல் குர்ஆன் எடுத்துச் சொல்கிறது. அந்த பதினைந்து பண்புகளையும் அல் குர்ஆனுடைய மற்ற சூறாக்களில் ஏனைய பகுதிகளில் விரிவுபடுத்தி அதை வலியுறுத்துகின்றது. இங்கே தொடராக சொல்லுகின்ற அதே பண்புகளை அல் குர்ஆன் பல பாகங்களில், பல சூறாக்களில், பல இடங்களில், பல தருணங்களில், பல கோணங்களில் அந்த பண்புகளை ஒரு மூமினுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு வலியுறுத்துகின்றது. அந்த பதினைந்து பண்புகளில் முதலாவது உபூதியத். அல்லாஹ்வுக்கு அடிமையாக நாங்கள் உலகத்திலே வாழ வேண்டும். மனிதன், ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் உலகத்தில் பணத்துக்கோ ஆசைக்கோ நப்சுக்கோ ஷைத்தானுக்கோ சூழலுக்கோ அடிமையாகாமல் அவன் எங்கிருந்த போதிலும் எந்த நிலையில் இருந்த போதிலும் சரி அவன் அல்லாஹ்வுடைய அடிமையாக வாழ வேண்டும் என்பதை இபாதுர் ரஹ்மானுடைய முதலாவது பண்பாக சொல்கிறது. இரண்டாவது பண்பு, அவன் அல்லாஹ்வுடைய உறவோடு இருக்கும் போது அல்லாஹ்வின் அடிமையாக வாழ்வது. அடியார்களோடு சம்பந்தப்பட்ட விடயத்திலே அவன் இரக்க சுபாவம் உள்ளவனாக ரஹ்மானுடைய அடியானாக இருக்குகின்ற இவனிடத்திலே ரஹ்மத்துடைய பண்பு பிரதிபலிக்க வேண்டும். அவன் இரக்க சுபாவம் உள்ளவனாக அவன் இருக்க வேண்டும். நளினமான போக்குள்ளவனாக இருக்க வேண்டும். இரஹமு மன்ஃபில் அர்தி வயர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. பூமியில் உள்ளவர்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், வானில் உள்ளவன் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். லா யுர்ஹமு மன் லா யர்ஹம், இரக்கம் காட்டாத ஒருவன் இரக்கம் காட்டப்பட மாட்டான் என்று சொன்னார்கள். மூன்றாவது பண்பாக அல் குர்ஆன் சொல்லுகின்ற பண்பு அல்லதீன யம்ஷூன அலல் அர்லி ஹௌனன், பணிவுள்ளவர்களாக இருப்பார்கள். பெருமையோ கர்வமோ மமதையோ அகம்பாவமோ நான் என்ற இருமாப்போ அவர்களிடம் இருக்காது. விட்டுக் கொடுக்குகின்ற சுபாவமும் பணிவும் தாழ்ந்து போகுகின்ற பண்பும் மன்னிப்பு கேட்குகின்ற பண்பும் மன்னிக்குகின்ற சுபாவமும் அவர்களிடத்தில் இருக்கும் என்பதை இபாதுர் ரஹ்மானுடைய பண்புகளில் ஒன்றாக குர்ஆன் சொல்கிறது. நாலாவது பண்பாக அல் குர்ஆன் வஇதா காதபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா என்று சொல்கிறது. அவர்களிடம் அறியாதவர்கள் மடத்தனமாக தர்க்கமும் குதர்க்கமும் விவாதமும் செய்ய வருகின்ற போது காலு சலாமா, தர்க்கம் விவாதம் செய்யாமல் அவர்கள் தவிர்த்து கொள்வார்கள், ஒதுங்கிக் கொள்வார்கள். நாம் சலாமத்தை விரும்புகிறோம், சண்டை சச்சரவை விரும்பவில்லை என்பது அவர்களுடைய பண்பாக இருக்கும். தர்க்கம் விவாதங்கள் அந்நியர்களோடு காவிர்களோடு செய்யும் போது கூட வஜாதில்ஹும் பில்லத்தி ஹிய அஹ்சன், அழகிய பண்பாடுடன் அழகிய முறையுடன் காவிர்களோடு விவாதம் செய்யும்படி அல் குர்ஆன் சொல்கிறது. முஸ்லிம்கள் ஒருவருக்கொருவர் விவாதமும் தர்க்கமும் செய்து கொள்வார்கள் என்று சொன்னால் பிளவுகளும் வேற்றுமைகளும் சண்டையும் சச்சரவும் குரூப்களாக பார்ட்டிகளாக பிரிந்து உள்மோதல்களிலே உள் சண்டை சச்சரவுகளிலே அவர்களுடைய முழு திறமையும் காலமும் நேரமும் கழிந்துவிடும். எனவேதான் ஒற்றுமையை குலைக்குகின்ற இந்த தர்க்கம் விவாதம் இது ஷரியாவிலே தடை செய்யப்பட்டிருக்கின்றது. கருத்து வேற்றுமை இருக்குகின்ற சட்டங்களில் அவரவர் தனக்கு விருப்பமான ஒரு ஆய்வாளருடைய கருத்துப்படி செயல்பட அவருக்கு உரிமை உண்டு. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா வல்ல கௌமுன் பஅத ஹுதன் இல்லா ஊதுல் ஜதல. திர்மிதியிலே வரக்கூடிய இந்த Hadees இலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முன்னிருந்த சமுதாயங்கள் நேரான பாதையில் இருந்த பிறகு தர்க்கம் விவாதம் செய்வதன் காரணமாகவே வழிகட்டு போனார்கள் என்று சொன்னார். அபூ தாவூதுடைய Hadees இலே சொன்னார்கள், அன ஸஈமுன் பிபைத்தின் ஃபீ ரபதில் ஜன்னா லிமன் தரக்கல் ஜதல வ இன் கான முஹிக்கா. உண்மையில் சத்தியத்தில் இருந்த போதிலும் யாரு தர்க்க விவாதத்தை விட்டு விடுகிறாரோ அவருக்கு நான் சொர்க்கத்தில் ஒரு பகுதியில் ஒரு மாளிகையை பெற்றுக் கொடுப்பதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று சொன்னார். இபாதுர் ரஹ்மானுடைய ஐந்தாவது பண்பாக அல் குர்ஆன் சொல்லுகின்ற பண்பு, வல்லதீன யபீதூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதன் வ கியாமா. இரவு நேரங்களில் அவர்கள் எல்லோரும் பாவங்களிலும் அட்டூழியங்களிலும் உறவில் உறக்கத்திலும் தூக்கத்திலும் ஆழ்ந்திருக்கின்ற போது இவர்கள் தொழுகின்றவர்களாக, இரவு தொழுகைகளை தொழுபவர்களாக, தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முஸ்லிம் ஷரீஃபிலே Hadees வருகிறது, அஃதலு ஸலவாத்தி பஅத ஸலா பஅதல் ஃபரீதா கியாமுல் லைல். ஃபர்லான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை இரவு தொழுகை என்று சொல்கிறார்கள். அலைக்கும் பிகியாமில் லைல் ஃபஇன்னஹு தஅபு ஸாலிஹீன கப்லக்கும் வ குர்புன் லக்கும் இலா ரப்பிக்கும் வ குர்பத்துன் லக்கும் இலா ரப்பிக்கும் வ மக்ஃபரத்துன் லிஸ்ஸய்யிஆத்தி வ மன்ஹாத்துன் அனில் இஸ்ம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாக்கிமில் வரக்கூடிய இந்த Hadees இலே சொல்கிறார்கள், கியாமுல் லைல் இரவு தொழுகையை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், இரவு நேரங்களில் தொழுகுகின்ற பழக்கத்தை உருவாக்குங்கள், கட்டாயப்படுத்திக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு முன்னால் இருந்த நல்லோர்களுடைய சாலிஹீன்களுடைய பழக்கமாக வழக்கமாக இருந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, உங்களுடைய இரட்சகனை நெருங்குவதற்கு காரணமாக இருக்குகின்றது. செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும். இதற்கு பிறகு பாவங்களிலிருந்து மனிதனை அது பாதுகாக்கும் என்று சொல்கிறார்கள். இபாதுர் ரஹ்மானுடைய ஆறாவது பண்பாக அல் குர்ஆன் சொல்வது, அவர்கள் நரகத்துடைய பயமுள்ளவர்களாக இருப்பார்கள். ஆகிரத்துடைய சிந்தனை, நரகத்துடைய பயம் அவர்களிடத்திலே இருக்கும். வல்லதீன யகூலூன ரப்பனா ஸ்ரிஃப் அன்னா அஸாப ஜஹன்னம், அல்லாஹ்விடத்திலே துஆ பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பார்கள். யா அல்லாஹ், நரகத்திலிருந்து எங்களை பாதுகாரு, நரக வேதனையிலிருந்து எங்களுக்கு விடுதலை செய் தந்தருள்வாயாக என்று அவர்கள் துஆ பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பார்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்கடுத்து ஏழாவது பண்பாக இபாதுர் ரஹ்மானுடைய பண்புகளில் அல் குர்ஆன் சொல்லும் போது அவர்கள் வீண் விரயம் செய்ய மாட்டார்கள், கருமித்தனமும் கஞ்சத்தனமும் உள்ளவர்களாக இருக்க மாட்டார்கள். வக்கான பைனதாலிக கவாமா, இந்த ரெண்டுக்கும் இடையிலே நடுநிலையான செலவு சித்தாயமுடையவர்களாக இருப்பார்கள். வீண் விரயம், ஆடம்பரமான செலவுகள் அவர்களிடத்தில் இருக்காது. அது உள்ளவர்கள் இபாதுர் ரஹ்மானாக இருக்க முடியாது. குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே நீங்கள் சாப்பிடுங்கள், குடியுங்கள், நீங்கள் அனுபவியுங்கள், ஆனால் வீண் விரயம் செய்யாதீர்கள். அனுபவிக்க வேண்டாம் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. அனுபவியுங்கள், வீண் விரயம் செய்ய வேண்டாம். வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் விரும்புவதில்லை. அல் குர்ஆன் இன்னல் முபத்திரீன கானூ இஹ்வான ஷயாத்தீன், வீண் விரயம் செய்கின்றவர்கள் ஷைத்தானுடைய உறவினர்கள், நண்பர்கள், சகோதரர்கள் என்ற வார்த்தையால் குர்ஆன் பாவிக்கிறது. வீண் விரயம் செய்கின்றதனால் இன்று நாங்கள் எங்களுடைய பொருளாதார ரீதியான பல பிரச்சனைகளுக்கு மாற்றிக் கொண்டிருக்கிறோம், பரக்கத்தை இழந்து கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை இழந்து கொண்டிருக்கிறோம். வீண் விரயம், அல்லாஹ் தருகின்ற ரிஸ்கை வீணாக செலவழிக்க கூடாது, ஆடம்பரமான செலவுகள் இருக்கக்கூடாது. நடுநிலையான செலவு செய்கின்றவன் அவன் ஒரு நாளும் வறுமையை அடைய மாட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இன்னும் ஒரு Hadees இலே அல்-இக்திசாது ஃபி நஃபகத்தி நிஸ்ஃபுல் மஈஷா, நடுநிலையாக செலவழிப்பது, நடுத்தரமான வாழ்க்கை செலவினத்துக்கு யார் பழக்கப்படுகிறாரோ இது வாழ்க்கையின் பாதி என்று சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது பண்புகளாக அந்த அல் ஃபுர்கானுடைய அந்த வசனங்கள் சொல்லுகின்ற மூன்று பாவங்களை சுட்டி காட்டுகிறது. இந்த மூன்று பாவங்களையும் இபாதுர் ரஹ்மான் குறிப்பாக செய்ய மாட்டார்கள். அதில் ஒன்று லா யதுஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர், ஷிர்க் செய்ய மாட்டார்கள். இணை வைக்குகின்றவர்கள் அவர்கள் இணைக்க இருக்க மாட்டார்கள். ஷிர்க் என்பது அல்லாஹ்வுக்கு வெறுப்பான மிக அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு உண்டான ஒரு விடயம். அல்லாஹ்வுடன் இன்னொருவரை கூட்டாக ஆக்குவது, அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் அல்லாத ஒன்றுக்கு செய்வது, கபர்களை வணங்குவதோ அல்லது கபரிலே அடக்கப்பட்டிருக்கின்றவர்களே அவர் அவுலியாவாக வலியாக இருந்தாலும் சரி அவர்களிடம் உதவி தேடுவதோ, நோய்களுக்கு பரிகாரம் தேடுவதோ, அல்லாஹ் அல்லாதவர்களிடத்தில் உதவி தேடுவது அல்லது அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு சுஜூது செய்வது, இவர்கள் எல்லாமே ஷிர்கான காரியங்களாக இருக்கின்றது. இது இபாதுர் ரஹ்மான் இப்படியான பண்பு பாவங்களிலிருந்து விலகி ஒதுங்கி இருப்பார்கள். மேலும் கொலை செய்வது, அந்நியவர்களை கொலை செய்வதோ, அதற்கு அப்படியான செயல்களில் ஈடுபடுவதோ, அப்படியான செயல்களுக்கு உதவியாக இருப்பதோ, ஒத்தாசையாக இருப்பதோ இவர்களிடத்தில் இருக்காது. பத்தாவது பண்பாக வலா யஸ்னூன், விபச்சாரம் என்ற கொடூரமான பயங்கரமான மானக்கேடான அந்த பாவத்திலிருந்து இவர்கள் வெகு தூரம் விலகி இருப்பார்கள். அவர்களிடத்தில் அந்த பண்பு இருக்காது. அவர்கள் குர்ஆன் எவ்வாறு இன்னொரு இடத்திலே வலா தக்ரபு ஜினா, விபச்சாரத்தை நெருங்கவும் வேண்டாம் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. விபச்சாரம் செய்யாதீர்கள் என்று அல்ல, விபச்சாரத்தை நெருங்கவும் வேண்டாம். அதற்கு என்னென்ன காரணங்கள் வழிவகுக்குகின்றதோ அப்படியான ஆட்களுடன் சேர்வது, அப்படியான காட்சிகளை பார்ப்பது, அப்படியான இடங்களுக்கு போவது எல்லாமே ஹராம். அந்த கொடூரமான பயங்கரமான அந்த பாவத்துக்கு எதுவெல்லாம் காரணமாக இருக்குமோ அவை அனைத்தையும் விட்டுவிடும்படி அல் குர்ஆன் சொல்கிறது. வலா தக்ரபு ஜினா, எந்த அளவு தூரம் அல் குர்ஆன் குல் லில் முஃமினீன யகுது மின் அப்சாரிஹிம், பார்வையை தாழ்த்தும்படி சொல்லுங்கள். குர்ஆனுடைய ஒரு அணுகுமுறை என்னவென்றால், ஒரு பாவத்தை விடுங்கள் என்று சொல்வது மாத்திரமல்ல, அதற்கான வழிகளையும் அதற்கான காரணங்களை கூட அடைத்து அந்த பாவத்திலிருந்து உம்மத்தை சமுதாயத்தை பார்த்து பாதுகாக்குகின்ற ஒரு போக்குதான் அல் குர்ஆனுடைய அணுகுமுறையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே விபச்சாரத்துக்கு வழிவகுக்குகின்ற பார்வையை இஸ்லாம் கட்டுப்படுத்துகிறது. அல் ஐநானி தஸ்னியான் வ ஜினாஹுமா நபர், முஸ்லிமுடைய Hadees இல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இரண்டு கண்களும் விபச்சாரம் செய்கிறது. இந்த இரண்டு கண்களுடைய விபச்சாரம் என்ன? அந்நபர், ஹராமான பார்வை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் எந்த ஒரு பாவம் விபச்சாரம் நடக்குதோ அல்லது எந்த ஒரு மோசமான ஹராமான உறவுகள் சம்பந்தங்கள் தொடர்புகள் நடக்குதோ அதன் ஆரம்பத்தை தோண்டிக் கொண்டே போனால் பார்வையில் தான் அது ஆரம்பிக்குகின்றது, பார்வையிலிருந்து தான் அது துவங்குகிறது. எனவே அதற்கு துவக்க அடிப்படையிலேயே இஸ்லாம் வேலி போட்டு வெறியர் போட்டு அதை அந்த பாவத்துக்கு வழிவகுக்குகின்ற காரணங்களை இஸ்லாம் தடுத்திருக்கின்றது. எனவே பதினோராவது சிபத்து இபாதுர் ரஹ்மானுடைய பண்பாக அல் குர்ஆன் சொல்லுகின்றது, அவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள். ஏதாவது பாவங்கள் நடந்து விட்டாலும் அதற்காக அழுது புலம்பி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து அவர்கள் மன்னிப்பை பெறாத வரைக்கும் அவர்கள் நிம்மதி பெற மாட்டார்கள். وَمَنْ تَابَ وَعَمِلَ صَالِحًا فَإِنَّهُ يَتُوبُ مَتَابًا فَإِنَّهُ يَتُوبُ إِلَى اللَّهِ مَتَابًا. யார் தௌபா செய்கிறார்களோ, அல் குர்ஆன் வெறும் தௌபா வாயளவிலே வார்த்தை அளவிலே உள்ள தௌபாவை சொல்லவில்லை. யாராவது சொல்லித் தந்து நாங்கள் தௌபா செய்வதல்ல தௌபா. தௌபா என்பது எங்களுடைய உள்ளத்தால் அதனுடைய மன எங்களுடைய தவறை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு உணர்ந்து நாங்கள் அல்லாஹ்விடத்தில் அழுது கவலைப்பட்டு தௌபா செய்து அமில சாலிஹான், அந்த தௌபாவுக்கு பிறகு சாலிஹான் அமலுடையவராக அவர் மாற வேண்டும். யதூபு இலல்லாஹி மத்தாபா, அவர் முழுமையாக அல்லாஹ்வின் பக்கம் திரும்பியவராக, அவருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம், ஒரு திருப்பம், ஒரு பெரும் முன் ஒரு ஒரு மறுமலர்ச்சி அந்த தௌபாவுக்கு பிறகு உண்டாக வேண்டும். அதுதான் உண்மையான தௌபா. அப்படியான தௌபாவுடைய பண்பு இபாதுர் ரஹ்மான் இடத்திலே இருக்கும். பாவம் நடந்துவிட்டால் அந்த பாவத்துக்காக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டு தௌபா செய்து அந்த பாவத்துக்கான மன்னிப்பை பெற்றுக் கொள்வார்கள். பன்னிரண்டாவது சிஃபத்தாக அல் குர்ஆன் சொல்கிறது, வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர். வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர் என்று சொன்னால் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், பாவகரமான இடங்களிலே அவர்கள் பங்கு பெற்ற மாட்டார்கள், பாவகரமான இடங்களுக்கு போக மாட்டார்கள். எந்த இடங்களில் பாவம் நடக்கிறதோ, மதுபானம் பரிமாறப்படுகிறதோ, ஆண்கள் பெண்களுக்கு இடையிலே கலப்பட உறவுகள் இருக்கிறதோ, அப்படியான வைபவங்களோ அல்லது அப்படியான இடங்களோ, விபச்சார விடுதிகள், விபச்சாரங்கள் நடக்கக்கூடிய இடங்களோ, பாவம் நடக்கக்கூடிய இடங்களுக்கு போக மாட்டார்கள். வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூரவுக்கு இன்னொரு தஃசீர் இருக்குகின்றது, பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள். ஒருவருடைய செய்யாத ஒரு குற்றத்தை அவர் செய்தார் என்று சொல்வது இது கொடூரமான பயங்கரமான பாவம். ஒருவருடைய விஷயத்தில் ஒருவரை குற்றவாளியாக ஆக்குவதை இஸ்லாம் மிக வன்மையாக கண்டிக்குகின்றது. ஒரு நிரபராதியை குற்றவாளியாக ஆக்குவதற்கு இஸ்லாம் இடம் கொடுக்காது. நூறு குற்றவாளிகள் தப்பிவிடலாம், அதை பற்றி பரவாயில்லை. ஆனால் ஒரு நிரபராதியை குற்றவாளியாக அவருடைய மானத்தை பங்கப்படுத்துவதோ அவரை குற்றவாளியாக ஆக்குவதற்கு முயற்சி செய்வதோ இது தவறு. வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர், பொய் சாட்சி சொல்வது ஷிர்க்கை அடுத்த பயங்கரமான பாவங்களில் ஒன்று. அக்பருல் கபாயிர், பெரும் பாவங்களிலும் பெரிய பாவம் என்று அல் குர்ஆன் சொல்கிறது, Hadees சொல்கிறது. பதிமூன்றாவது சிஃபத்தாக வைதா மர்ரு பில்லஃதி மர்ரு கிராமா, அவர்கள் வீணான விளையாட்டுக்கள், வீணாக நேரங்களை கழிக்குகின்ற இடங்களுக்கு போனால் அவர்கள் அதிலே பங்கெடுக்க மாட்டார்கள். அவர்கள் கௌரவமாக அந்த இடத்தை விட்டு கலந்து சென்று விடுவார்கள். வீண் விளையாட்டுகளில், வீண் பேச்சுக்களில் அவர்கள் காலங்களை, நேரங்களை, அறிவை, தன்னுடைய சிந்தனையை அவர்கள் வீணாக செலவழிக்க மாட்டார்கள். பதினான்காவது சிஃபத்தாக அல் குர்ஆன் சொல்கிறது, அவர்கள் எப்படியானவர்கள் என்று சொன்னால், வல்லதீன இதா துக்கிரு பிஆயாத்தி ரப்பிஹிம் லம் யகிர்ரு அலைஹா சும்மா வ உம்யானா. அல்லாஹ்வுடைய திருவசனங்கள் ஓதப்பட்டால், அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதப்பட்டு உபதேசங்கள் செய்யப்பட்டால் அவர்கள் குருடர்களை போன்று செவிடர்களை போன்று எந்த மாற்றமும் இல்லாமல் இருந்தவாறே அப்படியே இருக்க மாட்டார்கள். அவர்கள் அவருடைய உள்ளங்கள் உருகும், அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும், அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரும். அவர்கள் மிக வாழ்க்கையை எடுத்து நடக்க வேண்டுமே என்ற உணர்வோடு கேட்பார்கள். ஃபபஷ்ஷிர் இபாதில்லதீன யஸ்தமிஊன அல்-கௌல ஃபயத்தபிஊன அஹ்ஸனா. நபியே, எமது அடியார்களில் யாரு நல்ல விடயங்களை கேட்டு எடுத்து நடக்குகிறார்களோ, அதை பின்பற்றுகிறார்களோ அவருக்கு நன்மாராயம் சொல்லுங்கள், பஷாரத்தை சொல்லுங்கள் என்று அல் குர்ஆன் சொல்லுகின்றது. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பதினைந்தாவது பண்பாக அல் குர்ஆன் சொல்லுகின்ற இபாதுர் ரஹ்மானுடைய பண்பு, வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அஅயுன் வஜ்அல்னா லில்முத்தகீன இமாமா. இபாதுர் ரஹ்மான் அவர்கள் சுயநலவாதிகளாக, நாம் மட்டும் சீராக இருந்தால் போதும், நான் நல்லாக இருந்தால் போதும், என்ற பிள்ளைகளோ மனைவியோ யாரு என்னவானாலும் பிரச்சனை இல்லை என்று கருத்தில் எடுக்க மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், குடும்பத்தினர்கள், உறவினர்கள் இவர்கள் ஹிதாயத்துடையவர்களாக இருக்க வேண்டும், தக்குவாவுடையவர்களாக இருக்க வேண்டும் என்ற அக்கறையும் என்ற கவலையும் அதற்கான முயற்சி, அதற்கான செலவு, அதற்கான முயற்சியை அவர்கள் சதாவும் ஈடுபட்டுக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ்விடத்திலே சதாவும் அவர்கள் இந்த துஆவை கேட்பார்கள், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா, யா அல்லாஹ் எங்களுக்கு எங்களுடைய மனைவியர்கள் எங்களுடைய பிள்ளையர்கள் மூலமாக கண்களுக்கு குளிர்ச்சி ஏற்படுத்துவாயா. அவர்களுடைய செயல்கள், அவர்களுடைய நடவடிக்கைகளை பார்க்கும் போது எங்களுடைய உள்ளங்கள் மலர வேண்டும், கண்கள் குளிர்ச்சி அடைய வேண்டும். உலகிலும் மறுமையிலும் அவர்களை பார்க்கும் போதெல்லாம் கண்கள் குளிர வேண்டும் யா அல்லாஹ் என்று பிரார்த்தனை செய்வார்கள். வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, என்னை தக்வாவுடையவர்களாக ஆக்கு என்பது மாத்திரமல்ல, தக்வாவுடைய நல்ல மக்களுக்கு வழிகாட்டிகளாக எங்களை ஆக்குவார்கள். பாவிகளோடு சேர்கின்றவர்களாக எங்களை ஆக்கிவிடாது, பாவத்துடைய சூழலிலே எங்களை வைத்து விடாது. நல்ல தக்குவாவுடைய சூழலிலே தக்குவா உடையவர்களுடன் சேர்ந்து அவர்களுக்கு வழிகாட்டுகின்ற நல்ல ஸ்தானத்திலே கௌரவமான ஒரு கண்ணியமான நிலையிலே எங்களை வைப்பாயாக என்று தன்னுடைய குடும்பத்துக்காக சதாவும் துவா செய்வார்கள். இப்படியான இபாதுர் ரஹ்மான் இந்த பதினைந்து பண்புகளையும் கொண்டவர்களுக்கு அல் குர்ஆனுடைய கடைசி வசனங்களிலே முடிவுரையாக அல்லாஹ் சொல்கிறான், உலாயிக, இப்படியானவர்கள் யாரு தெரியுமா? யுஜ்ஸௌனல் குர்பத பிமா ஸபரு வ யுலக்கௌன ஃபீஹா தஹிய்யத்தன் வ ஸலாமா. இப்படியானவர்களுக்கு சொர்க்க மாளிகைகள் அவர்கள் பொறுமையோடு இந்த விடயங்களை கடைபிடித்ததற்காக, நடைமுறைப்படுத்தியதற்காக, இந்த பண்புகளை எடுத்து நடந்ததற்காக அவர்கள் சொர்க்கத்தை கூலியாக கொடுக்கப்படுபவர்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா.
எம் அனைவரையும் அவனுடைய ரஹ்மானுடைய இபாதுகளாக ஆக்கி இந்த உலகத்திலே ஷைத்தானுடைய நஃப்ஸினுடைய அதிகமைகளாக ஆகிவிடாமல் காசுக்கோ பணத்துக்கோ பதவிக்கோ ஆசைப்பட்டு அல்லாஹ்வுக்கு மாறு செய்து பதவியின் அடிமையாக, பணத்தின் அடிமையாக, அந்தஸ்து அதற்கு அடிமையாக, சூழலுக்கு அடிமையாக, ஷைத்தானுடைய நஃப்ஸினுடைய ஹவாவுடைய உணர்ச்சிகளுக்கும் இச்சைகளுக்கும் அடிமையாகி விடாமல் அல்லாஹ்வின் அடிமைகளாக இந்த பூமியிலே நடமாடிவிட்டு அல்லாஹ்வின் அடிமைகளாக இந்த உலகத்தை விட்டு போவதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.